எப்படியும் ஜெயிக்கலான்னு இட்லி கடை வச்சு பார்த்தேன். எட்டு ரூபாய் இட்லி வாங்க எவனும் அங்கே வரவில்லை. புட்டுக்கடை வச்சாவது பொழைக்கலான்னு கேட்டு பார்த்தேன். என் பொண்டாட்டி விட்டா ஒரே விட்டு புட்டெல்லாம் உதிர்ந்து போச்சு. துணிக்கடை வைக்கலான்னு துணிஞ்சு நானும் செஞ்சு பார்த்தேன். ஆன்லைன் ஆப் வச்சது எனக்கு ஒரு பெரிய ஆப்பு. பொட்டிக்கடை வைக்கலான்னு பொழப்ப நானும் தேடி பார்த்தேன். பொருள் வாங்க துட்டு இல்லை, துக்கம் கேட்க நாதி இல்லை. பத்து வட்டிக்கு பழக்கடை நானும் வச்சு பார்த்தேன். விற்காத பழமெல்லாம் நாலு நாள் கழிச்சு பிச்சு போட்டேன். ஜூஸு கடை வைக்கலான்னு ஜோசியம் பார்த்தேன். கிளி எடுத்த சீட்டு கூட கிழிஞ்சு போச்சு. ஃபாஸ்ட் ஃபுட்டு வைக்கலான்னு இஷ்டப்பட்டேன். சட்டி வாங்க காசு இல்லை வட்டிக்கு. செருப்பு கடை வைக்கலான்னு பேங்க நானும் கேட்டு பார்த்தேன். அங்க செருப்பால அடிக்காத குறைய நான் என்னன்னு சொல்ல. இப்படி எனக்கு தொழில் கடன் கிடைக்குமா, தொழிலை மேம்படுத்த முடியுமா அப்படின்னு கஷ்டப்படுற உங்களுக்காக தான் தொழில் கடனை பத்தின ஒரு முழுமையான வீடியோவை இன்னைக்கு பார்க்க போறோம். கேட்டதை கொடுக்குமாம் அற்புத விளக்கு wonder lamp. Wonder lamp நேயர்களுக்கு வணக்கம். பிஸ்னஸ் லோன்னு சொல்லும் போதேங்க சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இதை பர்சனல் லோன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா தொழில் பண்றவங்களுக்கு பர்சனல் லோனுக்கும் சரி பிஸ்னஸ் லோனுக்கும் சரி காமனா ஒரே டாக்குமெண்ட் தாங்க. ஒரே ஒரு விஷயம் தான் இதுல வித்தியாசம். என்னன்னா நீங்க பர்சனல் லோன் இதை நீங்க வாங்கும்போது உங்களுக்கு இஎம்ஐயா கட்டுற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் லோன் வாங்கும்போது நீங்க ஓடியாவும் வாங்கிக்கலாம், டேர்ம் லோனாகவும் வாங்கிக்கலாம், அதாவது இஎம்ஐயாவும் கட்டலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயமே நமக்கு பிஸ்னஸ் லோன்ல கிடைக்கும். இன்னைக்கு நம்ம சொல்ல போறது இது ரெண்டுக்குமே காமனான டாக்குமெண்ட்ஸ் தாங்க. ஸோ இந்த லோனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், உங்ககிட்ட எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கு, ஸோ அதை வச்சு நம்மளால லோன் ப்ராசஸ் பண்ண முடியுமான்னு தான் நம்ம பார்ப்போம். முதல்ல பிஸ்னஸ் லோனுக்கு தேவையான முக்கியமான டாக்குமெண்ட்டுங்க பிஸ்னஸ் ப்ரூஃப் ப்ரூஃபோட ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ பிஸ்னஸ் ப்ரூஃபோட ரிஜிஸ்ட்ரேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது நம்ம ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னா முறைப்படி கவர்மெண்ட்ல நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இந்த ரிஜிஸ்டர் பண்றது நிறைய பேர் இப்போ என்ன பண்றாங்க, எல்லாரும் போயிட்டு உதயம் மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிடறாங்க. உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுங்க. ஆனா இந்த உதயமை பேங்க்ல எப்படி கன்சிடர் பண்றாங்க அப்படின்னா செகண்ட் என்டிட்டி ப்ரூஃபாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது ஒரு லோன் வரணும்னா அதுக்கு அவங்க ரெண்டு பிஸ்னஸ் ப்ரூஃப் கொடுக்கணும். அதுல ரெண்டாவது ப்ரூஃப்க்கு இதை எடுத்துக்குவாங்க. ஆனா முதல் ப்ரூஃபுக்கு ஜிஎஸ்டி இல்லாட்டி நீங்க பண்ற பிஸ்னஸ்க்கு சம்பந்தமான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட், இல்லை ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஃபுட் ஃபுட்டு கடை இது மாதிரி ஏதாவது நீங்க வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு மளிகை கடை இந்த மாதிரி வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட். ஸோ இதெல்லாம் தாங்க மெயின் சர்டிஃபிகேட்டாக பார்ப்பாங்க. இதை தவிர காமனாக இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
பெஸ்ட் ஜிஎஸ்டி தாங்க. ஜிஎஸ்டின்னு இருந்துட்டா போதும், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இதுதான் மெயினாக பிஸ்னஸ் லோனுக்கு பார்க்குற டாக்குமெண்ட். இது என்ன, இன்னைக்கு தாங்க நான் வாங்கியிருக்கேன், இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க வாங்கியிருக்கேன், மூணு மாதத்துக்கு முன்னாடி தாங்க வாங்கியிருக்கேன் அப்படின்னா அதை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்காகவோ இல்லை தொழில் சார்ந்த பிஸ்னஸ்க்கு லோன் பண்ணினாலோ குறைஞ்சபட்சம் ரெண்டு வருடமாவது அனுபவம் இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு லோன் தருவாங்க. அப்படின்னா நம்ம சொன்ன இந்த சர்டிஃபிகேட்டு நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சிருக்கணுங்க. ரெண்டாவது விஷயம், சர்டிஃபிகேட் இருக்குங்க. இந்த வருஷம் வருஷம் ஐடிஆர் ஃபைலிங்னு ஒன்று இருக்கு. அதை எப்பயாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருந்தா சந்தோஷங்க. ஏன்னா இன்னைக்கு ஐடிஆர் ஃபைல் பண்ணணும்னாலே பாதி பேர் பயந்துக்கிட்டே பண்றது இல்லை. ஸோ தயவு செஞ்சு யாராவது ஒரு நல்ல ஆடிட்டரை கன்சிடர் பண்ணி நீங்கள் அதுக்கு உண்டான செலவை மட்டும் பாருங்க. ரொம்ப கம்மியான செலவுல தாங்க வரும். ஏன்னா உங்களுக்கு ஒரு டேக்ஸ் ஸ்லாப்ஸ்ல நிறைய வச்சிருக்காங்க. நீங்க நிறைய கவர்மெண்ட் கட்டுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வராது. இதுக்கு பயந்துகிட்டே வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, எல்லாருமே வந்து பாதி பேர் வந்து ஐடிஆரே ஃபைல் பண்ணாமல் விட்டுறாங்க. ஸோ இதனால எல் நிறைய பேருக்கு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. ஸோ இந்த ரெண்டாவது டாக்குமெண்ட்டு இந்த ஐடிஆருங்க. ஸோ ஐடிஆர் இருந்தாலும் பண்ணலாம், இல்லாட்டினாலும் பண்ணலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் ஐடிஆர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்ல லோன் கிடைக்கிறது வாய்ப்பு அதிகம்னே சொல்லலாம். மூணாவது, ஓகேங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், ஐடிஆர் ஃபைல் பண்ணிட்டேன், வேற என்ன கேட்பாங்க? உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டுங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ வரவு செலவு பண்ணியிருக்கீங்க, உங்களோட டர்ன் ஓவர் எவ்வளவு, இதெல்லாம் பேஸ் பண்ணித்தாங்க உங்களுக்கு லோனே அரைவ் பண்ணுவாங்க. அப்போது உங்களோட குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருட ஸ்டேட்மெண்ட் இல்லை ஒரு சில பேங்க்ல என்பிஎஃப்சிஸில் ஆறு மாத ஸ்டேட்மெண்ட், இதை வச்சு உங்களுக்கு லோன் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் நீங்கள் கொடுக்கணும். கரண்ட் அக்கௌண்ட் இருந்தாலும் எடுத்துக்குவாங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருந்தாலும் எடுத்துக்குவாங்க. நீங்கள் ரெண்டு மூணு அக்கௌண்ட் கொடுத்தாலும் எல்லாத்தையும் கிளப் பண்ணியும் எடுத்துக்குவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ டர்ன் ஓவர் நீங்கள் காமிச்சிருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு லோன் எலிஜிபிள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகங்க. ஸோ இந்த மூணு டாக்குமெண்ட் தான் இந்த பிஸ்னஸ் லோனுக்கு தேவையான டாக்குமெண்ட். இதை தவிர வேற என்னெல்லாம் பார்ப்பாங்கன்னா, நார்மல் நாம் சொன்ன மாதிரி கேஒய்சி, உங்களோட பேன் கார்டும் ஆதார் கார்டும். ஸோ இதை வச்சு சிபில் எடுத்துருவாங்க. நம்ம வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், seven hundred minimum CIBIL score இருக்கணும் இந்த லோன்ஸுக்கு. ஸோ பிஸ்னஸ் லோனுக்கும் சேம் இதே கேட்டகரி தாங்க. மினிமம் செவன் ஹண்ட்ரட் சிபில் இருந்தால் தாராளமாக பண்ணுவாங்க. அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கேஸ் டு கேஸ் அதை எடுக்கலாமா வேணாமா அப்படின்றத அனலைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் செவன் ஹண்ட்ரட் இருந்தாலே வாய்ப்பு நிறையவே இருக்குன்னு சொல்லலாங்க.
இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் கேட்டகரி இருக்கு. So minus one category business லோனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிரமம்னு தான் பார்ப்பாங்க. ஆனாலும் ஒரு சில என்பிஎஃப்சிஸில் இதை வந்து பிஸ்னஸ் லோனில் கன்சிடர் பண்ணி லோன் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கோல்டு லோன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு மைனஸ் ஒன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் எங்கேயுமே லோன் வாங்கலைங்க, எனக்கு மைனஸ் ஒன் இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாது. எங்கேயாவது ஒரு சின்ன கோல்டு லோன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்கோர் இருந்திருக்கும். ஸோ இவ்வளோதாங்க பிஸ்னஸ் லோனுக்கு தேவையான டாக்குமெண்ட். இதை வச்சு உங்களுக்கு அசஸ் பண்ணி நீங்கள் பண்ணுற டர்ன் ஓவர்லேருந்து உங்களுக்கு லோன் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சரிங்க, இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டேன், இந்த லோன் அமௌண்ட் அரைவ் பண்ணுவாங்கன்றாங்க, எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எலிஜிபிள் வரும்னு எப்படிங்க தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரெண்டு விஷயத்தில் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. ஒன்று, நீங்கள் பண்ணியிருக்க ஐடிஆரில் எவ்வளோ காமிச்சிருக்கீங்க அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா இன்கம் காமிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அதில் ஃபயர் எடுப்பாங்க. ஃபயர்னா பேங்க் டேர்ம்ஸில் சொல்லணும்னா நம்மளோட வீட்டு செலவுக்கு இதெல்லாம் போக மிச்சம் இருக்கிறத வருமானமாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து உங்களால் எவ்வளோ கட்ட முடியும் அப்படின்றத லோன் இஎம்ஐயாக கொடுப்பாங்க. இன்னொன்று, நீங்கள் பண்ணியிருக்கிற டர்ன் ஓவர்லேருந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுப்பாங்க. பத்தும் கொடுக்கலாம், பதினஞ்சும் கொடுக்கலாம். பட் அதிகபட்ச ஸ்லாப் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஏற்கனவே சொன்ன வீடியோவில் நம்ம நிறைய இதை பற்றி சொல்லியிருப்போம். பத்து லட்ச ரூபா ஒரு ஒரு அக்கௌண்ட்ல டர்ன் ஓவர் ஆயிருக்கு அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி வருங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களோட அக்கௌண்ட்ல எவ்வளோ ஆவரேஜ் பேலன்ஸ் நீங்க மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது ஒரு விஷயமா பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு தாங்க உங்களுக்கு பிஸ்னஸ் லோனும் கொடுப்பாங்க. ஓகே, இதெல்லாம் சரிங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருங்க? So rate of interest business லோனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடவே தான் வரும். உங்களுக்கு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது அப் டு உங்களுக்கு டுவெண்ட்டி, டுவெண்ட்டி டூ, டுவெண்ட்டி ஃபோர்னு போய்கிட்டே இருக்குங்க. So maximum twenty four, twenty six வரைக்குமே இந்த பிஸ்னஸ் லோனில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் பிஸ்னஸ் லோனுக்கு மட்டும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூட வருதுன்னா, ஸோ எந்த செக்யூரிட்டியுமே இல்லாமல் இவங்க பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஜாஸ்தி வரும். மேக்ஸிமம் இதே டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் பிஎல்ல ட்ரை பண்ணும்போது ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் குறைஞ்சி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சார்ஜஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பர்சன்டேஜ் ஆவரேஜாக ப்ராசஸிங் ஃபீ வரும்னு சொல்லலாம். இன்சூரன்ஸும் சேம் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் ரேஞ்சுக்கு இன்சூரன்ஸ் சார்ஜஸும் வரலாம். வேற எதுவும் பெருசாக சார்ஜஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. டாக்குமெண்ட் சார்ஜஸும் ஒரு three hundred to four hundred ரேஞ்சுக்குள்ளே தாங்க வரும். ஸோ இது எல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிஸ்னஸ் லோன் கிடைக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக எல்லாமே சொல்லியிருப்போம். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் லோன் வேணும்னு தோணுச்சு அப்படின்னா எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கோம், மறக்காமல் மெயில் பண்ணுங்க. நன்றி.